வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வீட்டில் நிறைய பேர் நிறைய செடி அழகுக்காக வாங்கி வளர்ப்பீங்க. சில செடிகள் பார்த்திங்கன்னா நேர்மறையான ஆற்றலை அதிகம் ஏற்படுத்தும். சில செடிகள் நமக்கே தெரியாமல் எதிர்மறை ஆற்றலை வெளிப்படுத்துவதால் வீட்டில் தொடர்ந்து மருத்துவ செலவு, குடும்பத்தில் பிரச்சனைன்னு பல நெருக்கடி சூழ்நிலை நிலவுங்க. அப்படி நாம் வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாத செடிகள் என்னென்ன, எந்தெந்த செடிகளால் வீட்டில் வைத்து வளர்த்தா என்னென்ன பலன்கள்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளை பார்த்தீங்கன்னா பலருக்குமே செடி வளர்ப்பதில் அதிக ஆர்வம் இருக்குதில்ல. வீட்டில் நிறைய செடிகளை வளர்த்துருப்போம். செடி வளர்க்கும்போது நாம் செய்யக்கூடிய வாஸ்து சில தவறுகள் நமக்கு பார்த்திங்கன்னா துரதிருஷ்டத்தை தேடி தருதுங்க. அப்படி நாம் வீட்டில் வளர்க்கக்கூடாத தாவரங்கள் என்னென்னு நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். வீட்டில் வைத்து வாஸ்து சாஸ்திரத்தின்படி தான் வீட்டையே கட்டியிருப்போம். கற்றாழை முள் உள்ள செடிகள் பார்த்திங்கன்னா எதிர்மறை சக்தியை வீட்டுக்குள்ளே கொண்டு செல்லுமா. இலைகளில் உள்ள கூடிய முட்களும் கூர்மையான முட்கள் எதிர்மறை ஆற்றலை கொண்டிருப்பதாக சொல்லுவாங்க. கற்றாழையை நீங்கள் வீட்டிற்கு துரதிருஷ்டத்தையும் குடும்பத்தில் மன அழுத்தத்தையுமே பதட்டத்தையும் உண்டாக்கிடும். எனவே வீட்டுக்கு முள் உள்ள செடிகளை வளர்ப்பதை தவிர்த்திடுங்க. அதே போல் பருத்தி செடிகளை நீங்கள் வீட்டில் வளர்ப்பது நல்ல பலன்களை தராதுன்னே சொல்லலாம். வாஸ்து சாஸ்திரத்தின் பருத்தி செடிகள் பார்த்தீங்கன்னா குறித்த தகவல் பரிந்துரைக்கலைங்க. குளிர்கால பருத்தி செடி பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலுமே வாஸ்துபடி நல்லது அல்லன்னு தான் சொல்லுவாங்க. இதை வீட்டில் வளர்த்தீங்கன்னா நிதி இழப்பு துஷ்டத்தை தான் ஏற்படுத்தி தருங்க. எனவே இந்த செடிகளை வீட்டுக்கு அருகில் வைத்து வளர்க்காதீங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா போன்சாய் செடிகள் குறித்து எந்த தகவலும் பரிந்துரைக்கலை. ஆனால் பார்ப்பதற்கு சிறியதாக மிகவும் கவர்ச்சியாக இருந்தாலுமே இதை நம்ம வீட்டில் வைத்து வளர்ப்பதற்கு சரியில்லைங்க. போன்சாய் செடிகள் பார்த்திங்கன்னா தாவரத்தினுடைய வளர்ச்சி தடைப்படுவதால் குடியிருப்பவர்களுடைய வாழ்க்கை சுழற்சி பாதிக்கப்படும்னு உங்கள் தொழிலில் இல்லைன்னா வியாபாரத்தில் மந்த நிலையும் நீங்கள் சந்திக்கலாம். இவற்றை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா புளிய மரம் தாங்க. இயல்பாகவே நல்ல மரமாக சொன்னாலும் நாம் எப்போதுமே தீய சக்திகளுடன் ஒப்பிட்டு தான் பார்க்குறோம். இதே தீய சக்தியின் அருகில் வீட்டு தோட்டத்தில் வைப்பது ரொம்பவே நல்லதாக கருதப்படாது. இந்த மரம் எதிர்மறையான ஆற்றல் அதிகமாக இருக்குதுங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா மன அமைதியை சீர்குலைக்கக்கூடிய ஒரு செடிகளில் மரங்களில் இதுவும் ஒன்று. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மருதாணி செடிங்க.
நாம் வீட்டுக்கு மருதாணி செடி இருக்கும், ஏன்னா மருத்துவ பொருட்கள் ஒன்றாக பார்க்கணும். வாஸ்துவின்படி பார்த்தீங்கன்னா மருதாணியும் மெஹந்தி செடிகளை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த செடியின் வாசனை மிகவும் வலுவாக இருக்கும். சில பிராணிகளை ஈர்த்திடுங்க. மன அமைதியும் வீட்டின் அனைத்து வளிமண்டலத்தையும் சீர்குலைத்திடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சில தாவரங்களுடைய கிளைகள் உடைஞ்சுனா அதிலிருந்து பால் வழியில்லை. இத்தகைய தாவரங்கள் நமக்கு துரதிருஷ்டத்தை தருங்க. வீடுகளில் இல்லைன்னா தெருக்களில் இதை நடுவதை தவிர்த்துடுங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா ஆலமரமோ அரச மரமோ பால் சுரக்கக்கூடிய மரங்களை அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தாதுன்னு சொல்லுவாங்க. சுத்தமான நல்ல காற்றை கொடுத்தாலுமே எதிர்மறையான ஆற்றலை உண்டாக்குதுங்க. இவற்றை வளர்ப்பதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அழகான இளஞ்சிவப்பு பூக்களும் பார்த்தீங்கன்னா ஓலியாண்டர் போன்ற அழகான கண்கவர் தாவரமாக இருக்குது. இதில் நம்ப முடியாத அளவுக்கு நச்சுத்தன்மை உள்ளதாகவும் சொல்வாங்க. இது ஒரு இல்லை உங்களுக்கோ இல்லை உங்களின் செல்ல பிராணிக்கோ ஆபத்து ஏற்படுத்தலாம். எனவே இந்த செடிகளை நீங்கள் வீட்டில் வைத்து வளர்க்காதீங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் இல்லைங்க, வீட்டில் நாம் வளர்க்கக்கூடிய செடிகளோ மிக முக்கியமான பங்கு இருக்குதா. வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா சில செடிகளோ மரங்களோ நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தருதுங்க. வீட்டை சுற்றிலோ இல்லைன்னா வீட்டு தோட்டத்தில் நாம் வைத்து வளர்க்கக்கூடிய மரங்கள் பசுமையானதாக இருக்கணும். இந்த செடிகள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளுக்கோ நிதி நிலைமைக்கோ காரணமாக இருப்பதாக சொல்கிறாங்க. சில குறிப்பிட்ட செடிகளை நம்ம வீட்டிற்கு உள்ளேயும் வெளியிலும் நட்டு வைத்து வளர்ப்பதால் தூய்மையான காற்று கிடைப்பதோடு பலவிதமான நன்மைகளை தருதுங்க. இந்த செடிகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியதாக இருக்குது. எந்தெந்த செடிகளை நம்ம வீட்டில் வைத்தா நம்முடைய பிரச்சனை தீரும், நம்மை நன்மைகள் அதிகம் கிடைக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா சில செடிகள் வீட்டில் வைப்பதன் மூலம் அமைதி, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டத்தையான சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். சில குறிப்பிட்ட செடிகள் வீட்டு வைத்து வளர்ப்பதால் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்குவதாகவும் சொல்லுவாங்க. பொதுவாகவே வீட்டிற்குள்ளே வைக்கக்கூடிய செடிகள் தான் நேரடியான இயற்கையான பாசிட்டிவ் ஆற்றல் வீட்டில் நிறைந்திருக்க உதவியாக இருக்குது. செடிகள் தாங்க கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து வீட்டில் இருப்பவங்களுக்கு சுத்தமான ஆக்சிஜனை தருது. சுற்றுச்சூழலையும் தூய்மைப்படுத்த உதவியாக இருக்குது. வெற்றி மற்றும் செல்வ வளத்திற்கு காரணமாகவும் அமைவதாக சொல்கிறாங்க. அப்படி பிரச்சனைகளை தீர்த்து செல்வ வளத்தையுமே மகிழ்ச்சியை தரக்கூடிய வாஸ்து செடிகள் என்னென்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். மிகவும் ஒரு புனிதமான செடி தாங்க துளசி செடி. இதில் ஆற்றல் அதிகமாக இருக்குது. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடியில் இதுவும் ஒன்று. இதை வீட்டில் வளர்ப்பதால் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியும் தெய்வீக தன்மையும் அதிகரித்திடுங்க. துளசி செடியில் கொசுக்களை அண்ட விடாதுங்க.
காற்றை சுத்தப்படுத்தி மருத்துவ குணம் மிகுந்ததாக இருப்பதால் இதை வளர்ப்பதும் மிகவும் சுலபம்தான். துளசியை எங்கு வைத்தாலுமே சூரிய ஒளி ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டு இருக்கு. ஜன்னல், பால்கனின்னு வீட்டினுடைய முன்புறம் பின்புறன்னு எங்கு வைத்தாலும் வளரக்கூடிய செடி தாங்க துளசி செடி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃபேங்சுயின் படி மூங்கில் செடி ஒரு நல்ல செடின்னே சொல்லலாம். மூங்கில் செடி பார்த்தீங்கன்னா செல்வத்தை வளர்த்தியும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியதாக சொல்லப்படுது. பொதுவாகவே மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக தான் பார்க்கிறோம். வைக்கக்கூடிய எண்ணிக்கையின் பொறுத்து ஏற்ப பலன்கள் மாறுபடுதுங்க. 5 என்ற எண்ணிக்கையில வைத்து வளர்ப்பதால செல்வமும், 6 வைத்து வளர்ப்பதால அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருமா. 7 என்ற எண்ணிக்கை ஆரோக்கியத்தையும், 21 என்ற எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அளவில்லாத அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தை தருவதாக நம்புகிறோம். அதிர்ஷ்டத்தை தருவதோடு காற்றில் இருக்கக்கூடிய மாசுகளை சுத்தப்படுத்தி தன்மை பார்த்தீங்கன்னா மூங்கிலுக்கு அதிகம் இருக்குதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரப்பர் செடி தாங்க. இதனுடைய இலைகள் பார்த்தீங்கன்னா வட்ட வடிவமாக இருப்பதால் நாணயங்களை போல தோற்றம் அளிக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நுனி பக்கம் கூர்மையாக இல்லாமல் வட்ட வடிவமாக தான் இதனுடைய இலைகள் இருப்பது. இந்த செடிகளை வீட்டில் வைத்து வளர்ப்பது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய அடையாளமாக சொல்லப்படுது. இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை தருங்க. ரப்பர் செடிக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா காற்றை சுத்தப்படுத்தி சுத்தமான காற்றை வெளியிடக்கூடிய தன்மை இருப்பதால் வீட்டுக்கு நிம்மதியான சூழலை உருவாக்கி தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் செடி தாங்க. நம்முடைய பண பிரச்சனைகளை இருந்து வெளிவர செய்யக்கூடிய தன்மை கொண்ட செடிகளில் இதுவும் ஒன்று. இது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தை தரக்கூடியதாக பார்க்குறோம். காற்றில் உள்ள மாசுக்களை நீக்கக்கூடியதாகவும் இருக்குது. வெற்றியை தரக்கூடியதாக இருப்பதால் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு அதிகமே இருக்குங்க. வாஸ்துவின்படியே அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் சாமந்தி பூ தாங்க. இந்த செடிகளை நீங்கள் வீட்டுக்கு முன் வைத்து வளர்ப்பது பார்த்தீங்கன்னா நம்பிக்கையும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக சொல்வாங்க. அதிர்ஷ்ட மலர்கள்னும் வீட்டில் நல்ல அதிர்வலையை ஏற்படுத்துவதோடு வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருது. வீட்டினுடைய முன் வாசலுக்கு அருகில் நீங்கள் சாமந்தி பூச்செடியை நட்டு வளர்ப்பது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருதுங்க. வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில் சாமந்தி பூச்செடிகளை வைத்து வளர்ப்பது சிறப்பான பலனை தேடித்தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூச்செடி தாங்க. சிவப்பு செம்பருத்தி பார்த்தீங்கன்னா பூ விநாயகருக்கும் காளிக்கும் மிகவும் ஒரு சிறப்பான மலருங்க. இது தெய்வீகத்தன்மை கொண்ட பூவாகவும் இருப்பதால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி இந்த செடியை நீங்கள் தோட்டத்திலோ வீட்டுக்கு அருகிலோ சூரிய ஒளி படும் இடத்துல வைத்து வளர்ப்பது வீட்டில் நிலையான தன்மையும் மகிழ்ச்சியும் நல்ல ஆற்றல் வாழ்வில் எப்போது நிறைந்திருக்க இந்த செடி உதவியாக இருக்கும். இந்தியாவில் மஞ்சள் செம்பருத்தி பூ வீடுகளை வளர்ப்பது அதிர்ஷ்டமாக பார்க்குறாங்க. அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தையும் கொண்டு வரக்கூடிய செடிகளில் இதுவும் ஒன்றுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் தாங்க. இந்த செடியும் மருத்துவ குணம் நிறைந்ததாக இருக்குது. இதுவும் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் ஈர்க்கக்கூடிய செடிகளில் இதுவும் ஒன்றுங்க. இந்த பதிவில் நம்ம வீட்டில் எந்தெந்த செடிகள் வைத்து வளர்க்கக்கூடாது, எந்தெந்த செடி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.